ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ஆறு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி இரண்டு ரூபாய் பத்து காசுகள். ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். ஒரு கிலோவுக்கு நூறுரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நாற்பது. ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பது. ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.